அன்னிக்கு எல்லாம் உண்மையை தெரிஞ்சுட்டு அதனாலதான் அண்ணன் வரட்டும்னு சொல்றாங்க. அண்ணன் கிட்ட இந்த உண்மையை சொல்லாம அண்ணிய எப்படியாச்சும் தடுக்கணும் முதல்ல. இந்த அன்னிக்காரி வேற ஊர்ல இருந்து சொல்லாம கொள்ளாம வந்துட்டா. இதை சொல்றேன் அதை சொல்றேன்னு சொல்லிட்டு ஊர்ல உண்மை உண்மை தெரிஞ்சுட்டா என்னன்னு தெரியல. இவ வேற ஒருத்தி. இவ இங்க வரலன்னு யார் அழுதா? அங்கே இருக்க வேண்டியதானே அவங்க அம்மா வீட்லயே. நம்மள போட்டு உயிரை வாங்கிட்டு இருக்கா. இருக்க பிரச்சனையில இவ வேற ஒருத்தி. எல்லாம் என் அம்மைய சொல்லணும். அவ கொடுக்கற இடத்துல தான் இவ ஆடுறா. எடி, நான் வந்தது கூட தெரியாம என்ன பத்தி இவ குறை சொல்லிக்கிட்டு இருக்கா. நேத்து விழுந்தாடி காணலையா? ஐயோ அம்மா வந்துட்டா போல, எதையாச்சும் சொல்லி சமாளிப்போம். எம்மா என்ன பெத்தவளே. ஆமா டி, ஆமா உன்னை பெத்தவ தான். எம்மா உன்னை பத்தி தாம்மா நினைச்சுக்கிட்டு இருந்தேன், பெருமையே சொல்லிக்கிட்டு இருந்தம்மா. ஆமா டி, இல்லாத போது நல்லா குறை சொல்றது, இருக்கும் போது நல்லா எம்மா எம்மான்னு பின்னாடி வர்றது. நீ சொன்ன பெருமையெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன் பின்னாடி இருந்துகிட்டு. என்னம்மா சொல்ற, எப்பம்மா வந்த நீ? பேசுற எல்லாத்தையும் கேட்டுட்டியா? ஆமாட்டி, எல்லாத்தையும் கேட்கதான் செஞ்சேன். என்ன நீ காரியம் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கா நீ? எம்மா அது வந்து நானு என்ன விஷயம்னா, வாய மூடிட்டி. நீலாம் ஒரு பொம்பளையா? நீல என்னத்த சொல்லன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. ஏம்மா ஏம்மா என்ன இப்படி திட்டுற? நான் உன் பொண்ணு தானே, மணி பெத்தவ தானே. அது தாண்டி எனக்கே சந்தேகமா இருக்கு. நான் தான் உன்னை பெத்தனா இல்ல எங்கேயாச்சும் ரோட்ல இருந்து தூக்கிட்டு வந்துட்டு என்கிட்ட கொடுத்துட்டாங்களான்னு சொல்லி. என்னடி உன் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கா? ஏன்டி இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா நீ? ஏம்மா அது வந்து, பேசாத, வாய மூடு. ஏம்மா எனக்கு உன்னை விட்டா வேற யாருமா இருக்கா? என்ன மன்னிச்சிருமா, இனிமே இப்படி பண்ண மாட்டேமா. ஆமா, பண்றதெல்லாம் பண்ணிட வேண்டியது, அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்க வேண்டியது. ஏம்மா என்ன மன்னிச்சிருமா, நான் உண்மையாவே சொல்றேம்மா, என்ன மன்னிச்சிருமா. நீயும் ஒரு மாசமா இருக்கிறவ தானே? அப்ப அம்மைக்கு உண்மை தெரியல, எதை பத்தி சொல்றான்னு தெரியலையே. சரி போட்டு வாங்குவோம். ஏம்மா நீ எதை பத்தி தான் கேட்க? இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டே இருக்கியே உன் அன்னிக்காரிய பத்தி, அதை பத்தி தான் கேட்டேன். பாதியில இருந்து தான் வந்தியாம்மா நீ? சரிம்மா. ஏன் முழுசா என்ன பேசுனே? அது வந்து அது ஒண்ணு இல்ல, நீ சொல்லுமா. பின்ன என்னடி, நீ ஒரு பொம்பளையா நீ? அவளும் மாசமா தானே இருக்கா. அவ அவங்க அம்மா வீட்டுல இருந்து இங்க வந்திருக்கா, ஏன் வந்தா எதுக்கு வந்தான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காளாம் இவ. ஒழுங்கு மாதிரியே கிளம்பி உன் மாமியார் வீட்டுக்கு ஓடுற வழியை பாரு, அவளை தான் சொல்லுவேன். ஏம்மா இப்பெல்லாம் உனக்கு என்ன பிடிக்கவே மாட்டேங்குதுமா. உன் மருமவளை தான் உனக்கு ரொம்ப பிடிக்குது. என்னை பார்த்தாலே நீ எரிஞ்சு எரிஞ்சு விழுறா. எனக்கு உயிரோட இருக்கிறதுக்கே பிடிக்கலம்மா. நான் பெத்த மவளே, ஏம்மா இப்பெல்லாம் பேசுற? அழுகாதம்மா, அம்மா இருக்கேன், அம்மா கிட்ட வா. உனக்கு எத்தனை நாள் வேணும்னாலும் இங்கே தங்கிக்கோ, அம்மா உன்னை பாத்துக்கிறேன். ஏன்டி இப்படி எல்லாம் பேசுற நீ? பின்ன என்னம்மா, உன் மருமவளை மட்டும் நீ தலையில தூக்கி வச்சு ஆடுற. ஆனா என்ன நீ என்ன பண்றேன்னு உனக்கே தெரியுதா இல்லையாம்மா? நானும் உன் மருமவ மாதிரி மாசமா தானே இருக்கேன். ஆனா நீ என்ன பார்த்தா எரிஞ்சு எரிஞ்சு விழுறா. நான் உனக்கு இங்க இருக்கிறதே பிடிக்கல. நான் என் மாமியார் வீட்டுக்கே கிளம்புறேன். நான் பெத்த மவளை, என் ராசாத்தி, நீ எங்க போக வேண்டாண்டி, இங்கே இரு, அம்மா உன்னை பாத்துக்கிறேன். எம்மா இப்பயாச்சும் என்ன புரிஞ்சுக்கிட்டே நீ. அழுக்காதடி, அழுக்காத. அம்மா இருக்காளா, அம்மா எப்பவுமே உன்னை பாத்துக்கிறேன். நீ இங்கேயே இரு.
காலையிலேயே டிராமாவை ஆரம்பிச்சிட்டா போல இவ. நாத்து, இந்த வாரம் இரு. நாத்து, நாத்து, என்ன நாத்து, காலையிலேயே அம்மாவும் பொண்ணும் அழுகாச்சியா இருக்கு?
மருமவளே, இத்தனை நாள் என் மவளை நான் புரிஞ்சுக்காம இருந்துட்டேன். இன்னைக்கு தான் என் மவளை எனக்கு ரொம்ப புரிஞ்சிருக்கு. அதுதான் மருமவளே.
நாத்து, அப்படியா நாத்து?
ஐயோ, நம்ம அண்ணி வேற நம்ம கிட்ட. ஐயோ கடவுளே. என்னி, சொல்லுங்க.
நாத்து, ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்புக்கு போகணும்ல, போயிட்டு வருவோமா?
என்னி, என்ன அவர் கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால நான் இங்கனே இருந்துக்கிறேன். அவர் வரும்போது போய்க்கிறேன். நீங்க வேண்டாம் அண்ணி. எதுக்கு நீங்களும் என் கூட சேர்ந்து கஷ்டப்படணும்? நானே பாத்துக்கிறேன்.
ஐயோ கடவுளே, என் நாத்தனாருக்கு என் மேல எவ்வளோ பாசம் எம்மா.
என்ன மருமவளை இப்படி சொல்லிட்டேன்? என் மவளுக்கு உன் மேல எப்பவுமே ஒரு தனி பாசம்தான்.
ஆமாத்தே, ஆமா.
ஏன் நீ இப்படி இழுத்து சொல்றீங்க? எனக்கு உன் மேல எப்பவுமே தனி பாசம்தான்.
ஆமா நாத்து, எனக்கு எல்லாம் தெரியும். நாத்து, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், உள்ள வரியா வீட்டுக்குள்ள?
என்ன காமெடி பண்றீங்களோ? நம்ம வீட்டுக்குள்ளதான் இருக்கோம் நீ.
அம்மாடியோ எம்மாடியோ, எவ்வளோ பெரிய காமெடி எம்மா. ரூமுக்குள்ள வர சொன்னம்மா.
சரிங்க நீ வாரேன், நீங்க போங்க. நான் அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கால, நீங்க போங்க, நான் வாரேன். ஏடி யாடி உங்க அண்ணி கூப்பிடறாளா, போயிட்டு வா போ. ஏம்மா இருக்கட்டும்மா, நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்ல, நான் உன்கிட்ட பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போறேன். சரி மருமவள போ, நீ போய் ரூமுக்குள்ள இரு, ரெஸ்ட் எடு. அவ என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கால, நாங்க பேசி முடிச்சுட்டு வருவா.
சரிங்க அத்தை. நாத்து மறக்காம வந்துரு.
சரிங்க நீ வந்துடுறேன்.
ஆ எத்தே, சொல்ல மறந்துட்டனே, உங்க மகன் ஃபோன் பண்ணாங்க, இப்போ கிளம்பி வராங்களாம்.
என்னம்மா சொல்ற சின்ன பொண்ணு? என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை அவ.
ஆமாத்தே, நான் தான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன், அதான்.
என்னாச்சு சின்ன பொண்ணு, ஏதாச்சும் பிரச்சனை என்ன சொல்லு, என்கிட்ட சொல்லு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லத்த, அவர் வரட்டும். அவர் வந்ததுக்கு அப்புறமா என்ன ஏதுன்னு எல்லா விஷயத்தையும் சொல்றேன். நான் ஹாஸ்பிட்டல் போனால அங்க நடந்த விஷயம்தான், சரிங்களா? நாத்து என்னம்மா சொல்லுவோமா?
என்ன நீ சொல்றீங்க?
ஆமா நாத்து, உள்ள வா சொல்லுறேன் என்ன விஷயம்னு.
அப்ப அன்னைக்கு எல்லா உண்மை தெரிஞ்சுட்டு போலி, என்ன பண்றது முருகா? மருமவள என்னாச்சு சொல்லுமா என்கிட்ட.
செக்கப் போனல அத்தை, அங்க ஹாஸ்பிட்டல்ல அவரையும் வந்து சைன் போட சொன்னாங்க. அதுக்காக தான் அத்தை உங்ககிட்ட அவர் வந்ததுக்கு அப்புறம் சொல்லலாம்னு இருந்தேன். வேற ஒண்ணும் இல்ல அத்தை. நாத்து உள்ள வாமா, உங்ககிட்ட பேசணும்.
சரிங்க அண்ணி.
சரி அத்தை, நான் உள்ள போய் படுத்துக்கிறேன்.
சரிம்மா போ, போய் உள்ள போய் படுத்துக்கோ போ.
இது இப்படியே விட்டோம்னா சரிப்பட்டு வராது. அம்மாவை நம்ம கைக்குள்ள போடணும். இல்லைன்னா அவ சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு அம்மா நம்மள தொடப்பக்கட்ட பிய்ய பிய்ய அடிப்பா. அங்க என்னட்டி குனிஞ்சு குனிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கா ரகசியம்? எல்லாம் உன் மருமவளை பத்தியும் மோகனை பத்தியும் தான். பாத்தியா, ரெண்டு பேரும் உன்கிட்ட சொல்லாம என்ன விஷயத்தையும் மறைக்காங்க. ஆனா நீ அவளை தலையில தூக்கி வச்சு ஆடிக்கிட்டே இருக்கா. ஆமாட்டி, நீ சொல்றதும் சரிதான். அவளை நான் என் மோக மாதிரி பார்த்தேன். ஆனா அவ என்கிட்ட எல்லா விஷயத்தையும் மறைக்கா. எனக்கு தெரியாமையே என் பையனை வர சொல்லியிருக்கா. எம்மா, அதுக்கு தான் நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், அம்மா மாதிரி நடந்துக்காத, மாமியா மாதிரி நடந்துக்கோன்னு சொல்லி. நீ தான் என்னையும் உதாசனம் பண்ணிட்டு அவளை தலையில தூக்கி வச்சு டிங்கு டிங்குன்னு ஆடிக்கிட்டே இருந்தா. இப்ப தெரியுதா எல்லாம்? ஆமாடி, நீ சொல்றது கரெக்டு தான். நானே மாமியா மாதிரி இல்லாம இருந்ததுதான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம். அவ கூட பரவாயில்லடி, நேத்து வந்தவ. ஆனா உன் அண்ணங்காரன் பாரு, அவ சொன்னான்னு சொல்லி வரான். ஒரு ஃபோன் கூட பண்ணி சொல்லலடி எனக்கு. ஏம்மா, அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அண்ணி தான். நீ சொல்றது என்னமோ சரிதான். சரி, நான் உள்ள போறேன். இதுமேச்சும் பார்த்து சுதாரணமா நடந்துக்கோ, அவ்வளவுதான் சொல்லுவேன். ஆமாட்டி, நீ சொல்றதும் கரெக்டு தான். அம்மா இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பேச்சை கேட்க ஆரம்பிச்சிருக்கா. அவளை முழுசா நம்ம சைடு ஏமாத்தி எப்படியாச்சும் வர வச்சுட்டு இந்த அன்னிக்காரி இந்த விட்டு விட்டு விரட்ட. இவ்வளவு வர போய் சமாளிக்கணுமே.
நாத்து எங்க இருக்கம்மா? உள்ளோடி வா.
என்னி தான் வராட்டி. என்னி ஏன் என்னி முறைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
உனக்கு தெரியாதாக்கும்?
தெரியாம தானே நீ கேட்கேன், சொல்லுங்க.
இப்ப தெரிய வரும்.
என்னி என்ன நீ பண்றீங்க? விளக்கமாறுலாம் வேண்டாம் நீ.
என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கா நீ? ஆ?
என்னி என்ன மன்னிச்சிருங்க அண்ணி, தெரியாம பண்ணிட்டேன்.
எங்க ஓடுற? அதோ வரேன் இரு.
என்னி என்ன விட்டுருங்க அண்ணி.
நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன். மனசுல என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்கா? எவ்வளவு பெரிய பொய்ய சொல்லியிருக்க. உங்க அண்ணன் வரட்டும் இருக்கு.
என்னி என்ன விட்டுருங்க.
என்ன இந்த தொடப்பத்துல அடிச்சாலாம் சரிப்பட்டு வராது. இதோ வரேன் இரு. இந்தா வாங்கிக்கோ.
என்னி விட்டுருங்க அண்ணி. என்னி என்ன விட்டுருங்க, தெரியாம பண்ணிட்டேன் அண்ணி.
ஓடிட்டியா? ஓடு. உங்க அண்ணன் வரட்டும் இருக்கு உனக்கு.